அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் 27ஆம் தேதி, தை மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் இருக்குது. தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்முடைய தீராத கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடனையும் நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை நாளில் இந்த பிரதோஷம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நாம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த நாளில் இன்னும் 2 சிறப்புகள் சேர்ந்தே நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத சிவராத்திரியும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இதுபோல் தை மாதத்திலேயே மாத சிவராத்திரி, பிரதோஷம் எல்லாம் திங்கட்கிழமை நாள்லேயே வரது அப்படிங்கிறது 132 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை வந்ததாக வந்து சொல்லுவாங்க. அதே சேர்க்கை நமக்கு இந்த முறையும் வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தேதியானது 27. இதில் வரக்கூடிய 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷமானது 2025. இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 4, 4 + 5 9. அப்போ 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே கிடச்சிருக்குது. 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ஷன், கம்ப்ளீஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது நவ கிரகங்கள், நவ தானியங்கள், நவ பாஷாணங்கள், நவசக்தி அப்படின்னுட்டு எல்லாமே, அதாவது பெரிய பெரிய சக்திகளை 9 அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கணக்கெடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் சிவபெருமானுடைய ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்பது குறித்தும், இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க என்பது குறித்தும், ஒரு பொடியும் ஒரு டம்ளர் தண்ணீரும் போதும் என்பது குறித்தும் 2 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதில் ரெண்டாவதாக சொன்ன பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி பிரதோஷ நாளில் கோவிலுக்கு போக முடியல, கோவில் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட அந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படிங்கும்போது 132 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக தான் இருக்கும். மேலும் இதை செய்வதன் மூலமாக நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நினச்ச விஷயம் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பரிகாரம் வந்து பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே நீங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு பலனடையுங்க. முதல்ல நம்ம நினச்ச காரியம் நிறைவேறுவதற்குண்டான பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய நாளாக இருக்கிறதுனாலையும் பிரதோஷமாக இருக்கிறதுனாலையும் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பூ வந்து ஊமத்தை பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து உன்மத்த பூ அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இது அப்படியே மருகி ஊமத்தை பூ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. இந்த பூ பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பூ அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் சிவபெருமானுக்கு உன்மத்த சேகரன் அப்படிங்கிற ஒரு பெயரும் உள்ளதாக வந்து சொல்லுவாங்க. மேலும் இது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய நிறம். இன்னைக்கு சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையில இந்த சோமவார பிரதோஷமும் வந்திருக்கிறதுனால இந்த பூவை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒன்று கிடைச்சாலும் சரி, நீங்கள் அதை பறிச்சுட்டு போயிட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சிவபெருமானுக்கு வந்து சூட்ட சொல்லுங்கள். கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாலையோரத்தில் இந்த பூக்களை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி மறக்காமல் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்திற்கோ இல்லை லிங்கத்திற்கோ வந்துட்டு இந்த நாளில் சமர்ப்பணம் செய்யுங்க. இது பிரதோஷ நாள் அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க. எப்போ நீங்கள் இந்த பூவை பார்த்தீங்கன்னாலும் சரி, அதுவும் குறிப்பாக திங்கட்கிழமை நாளில் இந்த பூவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் பறிச்சுட்டு வந்து சிவபெருமானுக்கு வைப்பதன் மூலமாக இதெல்லாம் நடக்குமான்னு ஏங்கின விஷயங்களை கூட டக்குன்னு வந்து அவர் நடத்தி தந்துடுவார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு பிரியமான பொருளை நாம் கொடுத்து கேட்கும்போது நமக்கு பிரியமான விருப்பமான விஷயங்களை தெய்வமானது எளிதாகவே வந்துட்டு நமக்கு நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த உண்மத்த காய் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஊமத்தை காய், அதாவது சுற்றிலும் வந்து முற்கள் போன்ற பகுதியாக வந்து சூழப்பட்டிருக்கும். இப்போ இந்த காயும் வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா இதை ரெண்டு எண்ணிக்கையில் வந்து எடுத்துட்டு இதனுடைய மேல்புறம் எப்படி நம்ம இந்த நெல்லிக்காயினுடைய மேல்புறத்தை கொஞ்சம் கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் எடுத்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் குழி மாதிரி பண்ணி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி இதனுடைய மேற்புறத்தை கொஞ்சம் வந்து குடஞ்சி எடுத்து சிறு பள்ளம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பள்ளம் மாதிரி பண்ணிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது விசேஷம். எப்படி வந்து நெல்லிக்காய் வந்து கீழே விழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக அகல் விளக்கு மேலே வச்சு ஏற்றுவோம், அது மாதிரி இந்த உம்மத்தை காயவும் நீங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய ரெண்டு மண்ணகல்ல மேலே இந்த விளக்கில் ஒரு காய், இந்த விளக்கில் ஒரு காயின்னு வச்சுட்டு இப்படி வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இதை நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே செய்யலாம். இதன் மூலமாக இந்த மேலே இருக்கிற அந்த முட்கள் போன்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாம் வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த உன்மத்த தீபத்துக்கு வந்துட்டு உண்டு. அதனால் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் திங்கட்கிழமை நாளில் நான் சொன்ன இந்த விஷயத்தை வந்து பண்ணிடுங்க. சரி, அடுத்ததாக பணம் சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம். இது செய்வதற்கு நமக்கு 9ங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. முனை உடையாத பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. பச்சரிசி இல்லைங்கும் போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி கூட எடுத்துக்கலாம். முனை உடையாத மாதிரி, அதாவது கூர்மையாக இருக்கிற மாதிரி பார்த்து 9ங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய தானியம். 9ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு கேட்டிங்கன்னா சந்திர ஹோரைங்கிறது சிறப்பு. அது காலையில் 6 to 7 முடிஞ்சிருக்கும். அடுத்தது மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் வரும். நீங்கள் பிரதோஷ காலமான மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்துலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த 9 அரிசியும் எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தூய்மையாக இருந்தீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற சந்திர பகவானையும் சிவபெருமானையும் சேர்த்து உச்சரிக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண கஷ்டம் நீங்கணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம். I am a money magnet அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த மணி அஃபர்மேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதன் பிறகு இந்த 9 அரிசியும் உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ மொத்தத்தில் பணம் இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய வச்சிடணும். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த அரிசியை நீங்கள் தூக்கி பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. இப்போ நான் சொன்ன இந்த 2 பரிகாரங்களுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.